வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்ச செம்பரா மீன் குழம்புங்க. இந்த செம்பரா மீனை நம்ம கடற்கரையிலேருந்து வாங்கிட்டு வந்து எப்படி வீட்டில் சமைக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம க கடற்கரைக்கு போய் மீனை வாங்கிட்டு வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம கடற்கரையில் நம்ம வாங்கின மீன் இதை வந்து இங்கிலீஷில் ரெட் குரூப்பர் ஃபிஷ்ஷோட இனம்னே சொல்லலாங்க. குரூப்பர் ஃபிஷ்ஷில் ரெட் குரூப்பர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஏங்க அந்த இங்கிலீஷ்லாம், நம்ம ஊரில் இதை செம்பரா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய ஏரியாவில் இந்த மீனை நிறைய பேர் சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம ஏரியாவில் இதை செம்பரான்னு சொல்லுவாங்க. நீங்கள் நாகப்பட்டினத்தில் மீன் வாங்க வந்தீங்க அப்படின்னா இந்த மீனை கேட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த தடவை நீங்கள் இந்த மீனை தாங்க வாங்கி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச மீனுங்க. இன்றைக்கி வீட்டுக்கு அந்த மீனையே வாங்கியாச்சு. மேக்சிமம் பெரிய மீனை நம்ம வீட்டுக்கு கறிக்கோ இல்லை ஏதோ கல்யாண ஆர்டருக்கோ வாங்குகிறோம் அப்படின்னா அந்த மீனை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டில் ரொம்ப கசாம்புசான்னு வெட்டாமல் அந்த மீனுக்கு கிலோவுக்கு இருபது ரூபா கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் வாங்குகிற இடத்துலையே எல்லாருக்குமே வெட்டி கொடுக்கறதுக்கு ஆள் தனியாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டு கிலோ மீன் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு நாற்பது ரூபா காசு கொடுத்தா ரொம்ப சிறப்பாக வெட்டி கொடுத்துருவாங்க. இப்போ அப்படி தான் நம்மளுக்கு நம்ம பிரதர் வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் எப்போ மீன் வாங்கினாலும் பிரதர்கிட்ட தான் மீனை வெட்டுவேன். ஏன்னா மீன் வந்து எனக்கு நிறைய பேர் எல்லாருமே அங்கே இருக்கிற எல்லாருமே எனக்கு ரொம்ப பழக்கமானவங்க தான். இருந்தாலும் நான் வந்து அங்கே எப்போதுமே அந்த பிரதர்கிட்ட மீனை வெட்டிக்கிட்டே இருக்கிறதுனால ரெகுலராக அந்த இடத்துக்கு நான் வந்து மீன் வெட்டுறதுக்காக போயிடுவேங்க. சூப்பராக எடுத்துகிட்டு போன மீனை ரொம்ப வேஸ்டேஜே இல்லாமல் அப்படியே சிறப்பாக வெட்டி குழம்புக்கு தனியாகவும் வறுக்கிறதுக்கு தனியாகவும் வெட்டி கொடுத்துட்டாப்புல. இப்போ அந்த வெட்டி கொடுத்த மீனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் குழம்ப வைப்போங்க. குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்ததும் குழம்ப கூட்டுறது நிறைய தடவை சொல்லியிருக்கோம், இருந்தாலும் மறுபடியும் சொல்லுவாங்க. புளி தண்ணியை நம்ம கரைச்சி எடுத்துப்போம். புளியை கொஞ்சமாக போட்டு புளி தண்ணியை தனியாக கரைச்சி எடுத்ததுக்கு பிறகு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுப்போங்க. அந்த உப்பை போட்டு நல்லா கல க கலக்கி விட்டதுக்கப்புறம் இதுதாங்க இதில் விஷயமே, குழம்பு மிளகாத்தூள். இந்த ஒரு மசாலா மட்டும்தாங்க போடுவோம் நாங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு. இந்த மசாலா எப்படி அரைக்கிறது அப்படின்னுங்கிறத நம்ம சேனல்லையே வீடியோ முன்னாடி போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கோம். நீங்கள் இந்த மசாலாவோட ரெசிபி எப்படி செய்யறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் ஒரு வீடியோ போடுறோம். அது இல்லை அப்படின்னா இந்த மசாலாவை கூடிய சீக்கிரம் நம்ம வந்து மசாலா, மீன், கருவாடு இது மூணத்தையுமே நீங்கள் கேட்குற மீனை உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்குற ப்ராசஸ்ஸு போயிட்டுருக்குங்க. கூடிய சீக்கிரம் நடந்துருங்க. உங்களோட சப்போர்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் நடந்துடும். இப்போ நீங்கள் பார்த்தது வடகங்க. இந்த வடகம் குழம்புக்கு வாசத்தை கொடுக்குங்க. இதில் வந்து பூண்டு, மிளகு, இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய சேர்த்துருப்போம். அந்த வடகத்தை போட்டு லேசாக தாளிச்சிட்டு மறுபடியும் கருவேப்பிலையை போட்டு தாளிக்கிறோம். இந்த கருவேப்பிலை, வடகம், இந்த தாளிப்புலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெங்காயம், மேக்சிமம் குழம்புல தக்காளியை கரைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வெட்டி வச்சாச்சு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி தாளிக்கும் போது வெங்காயம் தக்காளி ரெண்டத்தையுமே போட்டு நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப நம்ம வந்து கிரேவி வைக்கிற அளவுக்கு ரொம்ப மசிய விட வேண்டாம். லைட்டாக லைட்டாக அரை பதத்துலேயே இது பண்ணிக்கலாம். ஏன்னா குழம்பு தானே வைக்க போகிறோம். நம்ம இதில் வெந்ததுக்கு பிறகு மறுபடியும் குழம்பு நல்லா கொதிக்கிற வரையும் அந்த க இது வந்து வெந்துக்கிட்டே இருக்குங்க. மேக்சிமம் நம்ம வீட்டில எல்லாம் குழம்பு வைக்கும் போது எந்த காய்கறியுமே யூஸ் பண்ண மாட்டோம். இந்த வெங்காயம், தக்காளி, மாங்காய், முருங்கைக்காய் இது ரெண்டத்தில் ஏதாவது ஒன்றத்தை போடுவாங்க. அப்படி தான் நம்மளும் போட போகிறோம். எப்பயுமே மாங்காய் முருங்கைக்காவை வந்து மீன் போடும்போது தான் போடணும். அப்போ தான் கரெக்டான பதத்தில் வேகும். அப்படி இந்த நம்ம கூட்டி வச்சுருக்க குழம்ப போட்டுட்டு சட்டியை மூடி வச்சிட்டோம். சட்டியை மூடி வச்சதுக்கப்புறம் மீனை வெட்டி எடுத்துகிட்டு வந்த மீனை ஒன்றுக்கு நாலு தடவை நல்லா அலசி பல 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 பலன்னு எடுத்தாச்சுங்க. மீனை நீங்களே பாருங்களேன், எந்த அளவுக்கு மீன் ஃப்ரெஷ்ஷாக அந்த ரத்தத்தோடையே தெரியுதுங்க. மேக்சிமம் இப்போ அறுபத்தோரு நாள் தடைக்காலம் போட்டதுக்கு பிறகு ரொம்ப மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தங்கு கடலுக்கு போட்டு விசைப்படகு தொழிலுக்கு போகாது. அப்போ டெய்லியும் பிடிச்சிட்டு வர மீன் தான் மேக்சிமம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த டைமில் மீனோட ஒரிஜினல் டேஸ்ட்டை நீங்கள் வந்து இது பண்ணலாங்க. இப்போ நம்ம வெட்டி எடுத்துகிட்டு வந்த மீனில் நம்ம தனியாக வறுக்கிறதுக்கு தனியாக மீன் எடுத்துக்கிறோம். நம்ம வீட்டில் ஆள் அதிகம்லாம் கிடையாதுங்க. அம்மா, நம்ம அம்மாவோட அம்மா, ஆயா, எனக்கு அம்மம்மா வீட்டில் இருக்காங்க, அவ்வளோதான். அதனால் ஒரு எட்டு பீஸ் மட்டும் வறுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம குழம்புக்கு உள்ள மீன் தனியாக இருக்குது. அதில் முருங்கைக்காவை ஏன் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா, முருங்கைக்காவை மீன் போடும்போது மறந்துடுவோம். அதனால் அந்த மீனோடையே முருங்கைக்காய் இருந்ததுன்னா மீனை போடும்போது முருங்கைக்காவையும் சேர்த்து போட்டுருவாங்க. இதே மாதிரி தான் மாங்காய் போடுற குழம்புமே மாங்காவை அந்த மீனோட போட்டு வச்சுருவோம். இப்போ இந்த நம்ம வெட்டி எடுத்துகிட்டு வந்த மீனை வறுக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு மீனை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போடுங்க. இல்லைன்னா இந்த மீனுக்கெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையில்லைங்க.
நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்ததுனால நம்ம போட்டுக்கிட்டோம். அதுக்குமே மசாலா நம்ம வீட்டில் உள்ள குழம்பு மசாலா மட்டும்தாங்க, வேறு எந்த மசாலாவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மசாலா கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க, இந்த மசாலா நீங்கள் மட்டுமே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மசாலா எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னுங்கிறத நாங்கள் வீடியோவும் போடுறோம். இந்த மசாலா உங்களுக்கு தேவை, எனக்கு அரை கிலோ வேணும், ஒரு கிலோ வேணும், ரெண்டு கிலோ வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக சீக்கிரமே இன்னும் ஒரு ஒரு வாரத்திலேயே நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கே டெலிவரி ஆகிற மாதிரி ரெடி பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதித்ததுக்கு பிறகு அந்த முருங்கைக்காவை ஃபஸ்ட்டு அள்ளி போடுறோம். இந்த மாதிரி முருங்கைக்காவை அள்ளி போட்டதுக்கு பிறகு நம்ம வெட்டி வச்சுருக்க மீனுங்க, ஃபஸ்ட்டு மீனோட மண்டை போதுங்க. குழம்புல பாருங்களேன் மீனோட மண்டை. ரொம்ப நாளாக நம்ம வீடியோஸே பண்ணாததுனால நம்ம வீட்டில் அந்த சமைக்கிற இடம்லாம் ஃபுல்லாக நம்ம எதுவுமே ரெடி பண்ணாமல் வச்சுருக்கோங்க. நம்ம வந்து எப்போதுமே இருக்கிறத வந்து நம்ம டிசைன் பண்ணியோ இது பண்ணியோலாம் நம்ம காமிக்கிறது இல்லை, அதனால் அப்படியே போட்டாச்சுங்க. இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்க மீனை குழம்புல போட்டதுக்கு பிறகு நல்லா அந்த குழம்புலையே எல்லா மீனுமே படுற மாதிரி வச்சதுக்கு பிறகு மறுபடியும் நம்ம அந்த தட்டை எடுத்து மூடி வச்சுருவோங்க. மூடிடுவோம். மூடினதுக்கு பிறகு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் தேங்காய் வந்து குழம்புல கடல் மேலே சேர்க்க மாட்டோம், வீட்டில் சேர்க்காம சாப்பிட மாட்டோங்க. அந்த மாதிரி நாங்கள் சாப்பிடுவோம். இந்த மீனுக்கு மேக்சிமம் தேங்காய் சேர்க்கறது ரொம்ப சுவையை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். அந்த மாதிரி ஸோ தண்ணியாக இருக்கிற குழம்ப மறுபடியும் கட்டியாக்கும். இன்னொன்று தேங்காவோட மணமும் குழம்புல சேர்ந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி குழம்பு கொதித்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், வெங்காயங்க, கொஞ்சமாக வெங்காயம் தேங்காய் இது மட்டும்தாங்க இதில் போட்டிருக்கோம், வேறு எதுவும் சேர்க்கலை. இந்த மாதிரி நம்ம தேங்காய் அதோட சேர்த்ததுக்கு பிறகு மறுபடியுமே சட்டியை மூடி நல்லா கொதிக்க விடுவோங்க. அந்த தேங்காய் குழம்போடு சேர்ந்து வேகிற வரைக்கும் நல்லா மறுபடியும் மூடி குழம்பு கொதிக்க விடுவோங்க. கொதிக்க விட்டு எடுத்தோம் அப்படின்னா வாசம் கமகம கமகமன்னு இருக்குங்க. ஆஹா, உண்மையாகவே நான் சும்மா வீடியோவுக்காக சொல்லலைங்க, வாசம் அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மீனை செம்பரா மீனுங்க, செம்பரா மீனை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா கூடிய சீக்கிரம் இந்த மீன் உங்களுக்கு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நாங்களே டோர் டெலிவரி பண்ணுற அளவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் சொல்லிடுறேன்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுக்கிறதுக்காக மீன் எடுத்து வச்சோம்ல, அந்த மீனை தோசைக்கல்லில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஏற்கனவே நம்ம மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்போ ரெடி பண்ணி வச்ச மீனை அப்படியே தோசைக்கல்லில் எண்ணெயில் எடுத்து வைக்கும்போது ஆஹா, உண்மையாகவே சாப்பிடணும் போல் இருக்குங்க. ஏன்னா ரொம்ப பசியாக இருக்குது. மீன் வறுத்த மீனெல்லாம் உண்மையாகவே நிறைய பேருக்கு பிடிக்குங்க. அதுவும் இந்த மாதிரி மீன், இந்த குரூப்பர் இனத்தை சேர்ந்த எல்லா மீனுமே மேக்சிமம் கடலில் கல்லுக்கு அடியில் வாழக்கூடிய மீன். கல்லுக்கு அடியில் வாழக்கூடிய மீன் எல்லா மீனுமே சிறப்பான டேஸ்ட்டாக இருக்கும். என்னை பொறுத்தவரையும் யார் யாருக்கோ என்னென்ன மீனோ பிடிக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த செம்பரா மீன். செம்பரா மீன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குங்க. ஆகா, வாயெல்லாம் ஊறுதே. செம்பரா மீனை பொறுத்த வரைக்கும் இந்த மீனையெல்லாம் ரொம்ப வேக விடணும்னு அவசியமே இல்லை. மீனோட சூடு பட்டாலே மீன் வெந்துருங்க. சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்கும் சாப்பிடும் போது. அதுவும் குழம்புல எல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. போட்டு கொதிக்க விட்டோம் அப்படின்னா அவ்வளோ சிறப்பாக வெந்திருக்குங்க. இப்போ நம்ம வந்து சமையல் எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. சமையலை முடிச்சுட்டு இப்போ நல்லா அந்த செம்பரா மீனை சமைச்சு செம்பரா மீன் குழம்போட மீன் வறுவலுங்க. உண்மையாவே எனக்கு கடல்ல ரொம்ப பிடிச்ச சாப்பாடுனா இந்த மீன் குழம்பு தாங்க, செம்பரா மீன் தான். அந்த செம்பரா மீனை நம்ம இன்னைக்கு சமைச்சு வீட்டில் சாப்பிட்றோம். அப்படியே கிட்ட எடுத்துக்கோங்க. செம்பரா மீன்ல மட்டும்தான் அந்த கறி வந்து சூப்பரா இருக்குங்க. இவ்வளோ சூப்பரா இருக்கும். நீங்களும் கண்டிப்பா இந்த செம்பரா மீன் உங்க ஏரியால கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க.
Bunda.